நன்றி.
என்ன நடக்குது?
ஆ
நல்லா இருக்கா?
ஆமா
ரொம்ப சந்தோஷம். அதனால ஒரு ஜோடி ஆடி முடிச்சாச்சு.
ஆமா.
அடுத்து ரெண்டாவதா நாங்க ஆட போறோம்.
ஆ
எனக்குன்னு ஒரு ஆளை கூப்பிட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டமாடி பாட்டு பாடி கூப்பிட்டுறோமா?
சரி கூடுமாங்களா?
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு மயிலாட்ட வந்தாலாம்.
யாராவது என்ன கண்ணங்கரேன்னு எல்லாமே போட்டு வந்திருக்கேன். ஆஹா,
मैंने सब नौकरानी कब आए कि तू, मैंने सब नौकरानी कब आए कि तू, கீழ நக்கு மேல நக்கு.
ஏய் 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 ஏய், எனக்கு எனக்கு நீ
ஏய் ஏய், வருப்பா இடம் மட்டும் நக்கு யாரு?
என் அறிவு கட்ட முண்டான் மூஞ்சியும் முகரையும் பாரு.
மட்டும் அதானே, நீ வாய்க்கு வந்த பண்ணாங்க வர வாசிக்கணுமா?
இல்ல மூணு பப்புன்னு போட்டாங்கல்ல, என் தலை எழுத்தா?
ஆமா, ஏமா?
ஆ சீ சீ, அசிங்கமா பேசாது, எனக்கு பிடிக்காது.
அவர் தான் நக்கரை நக்கரைங்கிறாப்புல என்னம்மா வருத்தப்படுற?
ஆ
அவர் சொல்றது உனக்கு அசிங்கமே தெரியல, நாங்க சொல்றது அசிங்கமே தெரியுதா?
சீ சீ சீ, உன் பழக்க வழக்கம் சரியில்லை தம்பி, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ஏம்மா ஏய் ஒழுங்கா செய்யலாம் எங்கள்கிட்ட சொல்லு, நாங்க அவனை கேட்டுக்கிறோம்.
ஐயா ஐயா, என்ன நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற?
ஆ
இல்ல மூணு பப்புன்னு போட்டாங்கல்ல, இது என் தலையில எழுதுன எழுத்தான்னு கேட்டேன்.
மூணு பப்புனு யாரு போட்டாங்க?
எனக்கு இதுதான் அப்படிதான் வந்து வாய்க்கணுமா?
என்னன்னு கேளுமா.
மூஞ்சியும் முகர அறிவு இருக்கா உனக்கு? முத யார் யா நீ? ஏய்
ஆ
ஐயோ, என்ன கிச்சு கிச்சு காட்டுறாப்புல?
என்ன என்னடா அது?
கிச்சு கிச்சு எதில் விட்டு ஆட்டுற நீ?
என்ன கீழே பார்த்துக்கிட்டே இருக்கேன் நான் ஒரு மாதிரியா?
ஏய் யார் நீ?
ஏய் முத உன் கண்ணாடியை கழட்டு, உன் பார்வை எங்கிட்ட இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
ஏ என்ன விரல விடுற?
எங்கிட்ட யார பாக்குற?
அது சோறு திங்கிற கையை வேற விடுறியே.
கீழே பாக்குறியா இல்ல மேல பாக்குறியானே தெரியல. எங்க பாக்குற? யார் நீ? எதுக்கு இங்க வந்த?
இல்லை யார்?
ஏய் நான் அடிச்சு போடுவேன், ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன். மோகர எப்பாரு.
ஆளை பார்த்தா
Banakana, banakana,
ஆ என்னையா கேக்குறாரு?
என்னது என்னது பண்ணிக்க என்ன சொல்றேன்னு தெரியலையே.
பன்னிக்கறியா? ஏய்
என்ன
ஏய் ஐயோ, அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க, தப்பு.
ஆத்தும் நேவக்கேன்
ஆட்டுக்கறியா?
ஆட்டுக்கறி ஓகேவா?
என்ன மொழியிலே தெரியலடா அது.
போட்டாங்கல்ல பண்ணிட்டீங்கண்ணே.
ஏய் இந்தம்மா ஆட்டம் வர்றேன் ஓகேவான்னு கேட்குறாப்புல, நீ என்ன ஆட்டுக்கிறியாங்கிற?
பாத்தியா?
ஆட்டம் என்ன ஆட்டம் வர? மாவாட்டம் வர்றியா?
உங்க மங்கத்தா
டேய்
ஏய் இந்த பிள்ளைய ஒன்றும் பண்ண முடியல, நாங்கள் அம்மா ஆத்தாங்கிற அப்பதாங்கிற.
மரியாதையில உனக்கு. ஆ வந்தது நானு, என்னவே ஒண்ணு ஒரு ஆணியை புடுங்க முடியலையா?
ஆ
இப்போ உங்க அம்மா கோத்தாளின்னு வச்சுக்க, அப்புறம் நான் கூப்பிடுவேன் உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாத்தையும்.
காக்குமியா வேணுவா பெலுக்குங்க.
ஆ
ஆ பத்தியா இல்லையா?
என்ன கேக்குறாரு?
சொல சுழட்டிடுவானா போட்டு உன்னைய.
சொல்றாரா?
பாத்தியா?
ஐஸ்கிரீம் சாப்பிட போறாப்புல.
ஐயோ, ஏன் என்னையா பேச்சு பேசிட்டு இருக்கிற?
அது கப்பைஸு.
ஹிந்தில ஹிந்திக்காரா இருக்குமோ?
என்னன்னு தெரியலையே மொழியே, ஹிந்தி மொழி மாதிரி தெரியலையே, தமிழ் தெரியல.
இல்ல தமிழ் பேச தெரியல, ஹிந்திக்காராத்தான் இருக்குமோன்னு நினைக்கிறேன்.
லைட்டு வேற.
கண்ணாடியை முத கழட்டுங்க.
வாங்க ஏமண்ணா மான கண்ணி வச்சுக்காம
ஆ
ஏம்மா முத தமிழ் தெரியுமா உனக்கு கேளு முத.
ஐயோ, தமிழ் தெரியுமா தெரியாதாங்க உங்களுக்கு?
தம்பி அந்த கண்ணாடியை கொண்டா, இங்க நான் போட்டு பார்க்கறேன்.
அந்த கண்ணாடி கழட்டு கொண்டா.
கொண்டா கொண்டா நான் போட்டு பார்க்கறேன். கொண்டா நான் போட்டு பார்க்கறேன்.
ஏண்டா பொட்டுக்கடலைக்கு பிறந்தவனே,
தமிழ் தமிழ் தெரியுமா?
ஆக்கின்னு பெத்தானே.
ஆ
ஏய் கண்ணாடியை கொண்டாப்பா, நான் போட்டு பார்க்கறேன்.
எது ஆட்டின்னு பார்க்கணுமா?
கொண்டா
ஏண்டா உங்க அக்கால அஞ்சு அஞ்சு பஸ்ல ஏத்து.
கொண்டா கொண்டா.
அப்புறமா அப்புறமா தருவாராம். அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சோறு இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்க, நடமா நேரம் இருக்கா, சாஞ்சிருக்கா, விரிஞ்சிருக்கா, ஓரமா இருக்கா, ஓதி இருக்கா, ஒப்பே புட்டாமன ஏறிட்டு அடிச்சா நாரி அடிச்சது ஒரு ஆளு ஊஞ்சி மோரே பாரு.
ஏய்
நான் பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அடிச்சல சவுடால் பேசிட்டு இருக்க. யார் நீ? எந்த ஊரு? எதுக்காக இங்க வந்த? இத்தனை பேர்த்த உட்கார வச்சு இத்தனை லைட்டு போட்டு நீ இந்நேரத்துல என்னையா புடிச்சுக்கிட்டு
தெரியலையா ஒண்ணு?
ஆ கொண்டா கொண்டா கொண்டா.
எங்கேயோ கேக்குது எக்கோ. என்னையா புடிச்சு கேள்வி கேட்கலான்னு பாக்குறீங்களே? நீங்க யாரு, எந்த ஊர் அப்படிங்கிறத தெளிவா சொல்லுங்க. யார் யா நீ? ஹிந்திக்காரனா நீ?
முதல் சொன்னதில் ஒரு அஞ்சு கிலோ, ரெண்டாவது சொன்னதில் ஒரு பதினஞ்சு கிலோ, கடைசியாக சொன்னதில் ஒரு இருபது கிலோ பார்சல் மட்டும் கொடுமா.
அஞ்சு கிலோ. ஆ உன்கிட்ட இருக்குதா இல்லையா கொஞ்சமாவது அறிவு, சூடு, சொரண, வெக்கமான ஏதாவது?
என்னம்மா என்ன ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுறேன்.
என்ன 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 பொம்பளைக்கு நீ முத மரியாதை கொடு.
யார் சொன்னது?
யார் சொன்னது?
ஆணிலே பெண்ணில்லை, சிவனிலே சக்தி இல்லை.
பெண் இல்லையா ஆண் இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை.
இந்த இடத்துல நின்று பேசுறேன்னா ஒரு ஆம்பளை நாங்கதாம்மா காரணம்.
நீ வெறும் பத்து ஆம்பளை கூட்டி வந்திருந்தா இங்க நாடகமே நடந்திருக்காது. பொம்பளை நாங்க இல்லாட்டினா.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
நான் சொல்றேன், ஆம்பளை தான் என் காலிட்ட பூரா கை தட்டு வாங்கிட்டு போயிருவேன்.
ஏ பெண்கள் அதிகமா உட்காந்துருக்காங்க, மாட்டிக்காத.
ஆ ஆ எங்க கைதட்ட சொல்லுவாப்பா?
நீ கைத்தட்ட சொல்ல ஒரு ரெண்டு பேர் கை தட்டினாங்க.
ஆ சரி, கை தட்டுட்டு.
இப்ப நான் கை தட்ட சொல்றேன், எத்தனை பேர் கை தட்டாங்கன்னு பாப்போமா? உங்களை பத்தி எல்லாம் நான் பெருமையா பேச போறேன். ஜோரா வேகமா கை தட்டுங்க. ஏமா மத்தவங்களுக்கெல்லாம் என்ன கையை சூற பிடிச்சிக்கிச்சா என்னன்னு?
இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு வச்சு. ஏன் தக்கா இரு இரு.
ஏய் இங்க இருக்க பத்து பேர் தட்டினாளா இல்லையா?
இப்ப பாரு, எங்க ஆளுகளை பாரு. அண்ணே ஜோரா கை தட்டுனே.
ஐயோ அப்பா காசு கொடுத்தியா?
ஏ காசுலாம் இல்ல.
ஆ
இப்ப இந்த இடத்துல நின்று பேசுறதுக்கு ஆம்பளை காரணம் சொன்னோம்ல.
இரு இரு ஏக்கா. ஆயா ஆயா
பெண்கள் மானமே காத்துல போயிட்டு இருக்கு.
அதுதே பாரு எப்படி நம்ம மனக்கந்து எப்படிதான் பறக்கணுமா?
ஏன் ஏன்
தயவு செய்து தூங்குறவங்கள எல்லாம் எழுப்பிடுங்க. ஜோரா வேகமா காது நல்லா கேட்குற அளவுக்கு கை தட்டுங்கம்மா. சாமி சாமி உங்க காலை பிடிச்சு. ஆ பாத்தியா? ஏய்
ஏய் ஏய்
இரு
பாத்தியா?
ஏ பப்புனு ஓட்டு அங்கதான்ப்பா அதிகமா விழுந்துருக்குது.
இரு இரு இல்ல இல்ல இப்ப யார் யாரு கை தட்டினாலும் காலையில அவங்க வீட்டுக்கார்ட்ட குத்து வாங்குவாங்க.
ஆ ஏங்க ஏப்பா இரு, இந்த ஆம்பளை தான் கைதுட்டாங்களா, அவங்கள்ட்ட குத்து வாங்க மாட்டாங்களா?
ஆ இப்படி எல்லாம் ஊர் ஊருக்கு சொல்லுங்கய்யா.
இப்ப சொல்ற பாரு, இந்த இடத்துல நின்று பேசுறதுக்கு ஆம்பளை காரணம் சொன்னல,
ஆ
ஆமா ஆமா ஆம்பளை.
ஆம்பளை ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்றல, உங்க அப்பா யாருமா? ஆம்பளை தானே கை தட்டலாம்ல. இப்ப உங்க அப்பா அவரை பெத்தவர்.
ஆம்பளை. ஆ ஆம்பளை தான்.
அவரை பெத்தவர்.
பெத்தரு பெக்கவர் பெக்கிறவர் எல்லாருமே ஆம்பளை தான்.
சரி, ஆம்பளை தானே.
ஆ ஆம்பளை மட்டும் இருந்தா பெத்திர முடியுமா?
இன்னொரு விஷயம் சொல்றேன். இருமா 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 இருமா.
ஏ மூணு மாசம் முண்டை ஆம்பளை மட்டும் இருந்தா பெக்க முடியுமா?
ஆ ஆ
அதுக்கு தேவை பெண்கள். பத்து மாசம் சுமந்து தொந்தி நடுங்க தொடை நடுங்க பெத்து எடுக்கிறது யாரு?
ஏக்கா ஏக்கோ ஏக்கா ஏக்கா இந்தக்கா ஏக்கோ இந்த பச்சை புடவை ஏக்கா உன் குழந்தைய தூக்கிட்டு போறியா அடுத்த குழந்தைய தூக்கிட்டு போறியாத்தா?
கோ உடனே
நீ பேசாம தூக்கிட்டு போறாது அடுத்த. ஆமா,
அன்னைக்கு யார் குழந்தை என்ன தூங்க வைக்க தூக்கிட்டு போறாங்க.
நேற்று போன ஊர்ல அப்படித்தே தூக்கிட்டு இருந்துச்சு அந்த அக்கா.
ஆ சரி.
ஏன் அது வீட்டுக்காரர் எழுப்பிருப்பார் போல தெரியுது.
ஆ
இந்த அக்கா வீட்டில் படுத்திருக்கு, குழந்தைய தொட்டியில் போட்டு தூக்கிட்டு வந்துருக்குது.
சரி.
பக்கத்தில் படுத்து குழந்தை தூக்கிட்டு போய் வீட்டில் போய் தொட்டியில் போடுறப்ப அந்த குழந்தை வீட்டில் படுத்து கிடக்குது.
தூக்கத்துல
ஆமாம், தூக்க வெறியில. அது மாதிரி பொம்பளை தாமா காரணம்.
ஆ ஆமா.
சரி, இப்போ சொல்றிய ஆல்ரவுண்டு வாசிக்கிறது யாருமா?
ஆம்பளை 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 ஆம்பளை.
பெட்டி வாசிக்கிறது யாருமா? மிருதங்கம் வாசிக்கிறது யாருமா? தாளம் வாசிக்கிறது யாருமா? மைச்செட்டு போடுறது யாருமா? யூடியூப் எடுக்கிறது யாருமா? இந்த சேர்ல உட்காந்துருக்க ஊரா யாருமா? ஆம்பளை தானே.
ஆமா.
இதுக்கு பேர் என்னம்மா?
மைக்கு, ஸ்டாண்டு, ஒயரு, ஆம்பளி பார்.
இதுக்கு பேர் என்னம்மா? இதுக்கு பேர் என்னம்மா? இது எங்க போய் ஜாண்ட் ஆகுது? அதுக்கு கூட ஆம்பளை பாருன்னு வச்சிருக்கேன், பொம்பளை பாருன்னு வைக்கல. இப்ப அவ அவசரத்திற்கு போமே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்.
உண்மை யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. நூத்தி எட்டு.
ம்
ஆ, அதுக்கு ஏன் ஆம்புலன்ஸ்னு பேர் வச்சாங்க தெரியுமா?
ஆமா. என்ன காரணம்?
ஏ பப்புனு, ரொம்ப நாள் சந்தேகம் எனக்கு, ஏன் அதை வந்து ஆம்புலன்ஸ் வச்சிருக்காங்க பொம்புலன்ஸ் வைக்காம?
ஏ
அந்த சந்தேகத்துக்கு ஒரு விளக்கத்தை சொல்ல பார்ப்போம்.
வேற ஒண்ணும் இல்ல, பொம்பளைன்னு வச்சிருப்பாங்க.
ஆ ஆ
இவங்க சிவி சிங்கர் சொல்ல செத்தே வருவேன்.
அதனாலதான் அப்படியோ?
ஆமா,
சிவி சிங்கார் சோரம் காட்டி செத்து போயிடுவானா?
ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்ல, சைடு என்ன கேட்டான்.
சாப்பிட்டோம். ஆம்லேட்.
அங்க கூட ஆம்பளை எடுத்தா கேட்டா யாரும் பொம்பளை எட்டு கேட்கல.
ம் இத்தனைதுக்கு மைக்கு ஸ்டாண்டு ஒயர் போய் எங்க சொருகுது? ஆம்பளி பார்ல.
ஆமா,
எத்தனை தான் ஆம்பளி பாரு அது இது என்னதான் இருந்தாலும் பெண்களுக்கு பெருமை கொடுத்து ஒன்று வச்சிருக்காங்க.
என்ன
என்ன தெரியுமா? Pen drive.
அதனாலதான் அதுல பூரா வைரஸா ஏறிக்குது.
ஏய் எத்தனை படம் ஏத்தலாம், எத்தனை வீடியோ ஏத்தலாம், எத்தனை நாடகம் அதுல ஏத்தலாம்னு உனக்கு தெரியுமா?
ஆமா ஆமா. ஏய் இவங்களதுல நிறைய இது ஏத்தலாம்ப்பா.
அப்படியா?
ஆ கண்டிப்பா.
என்ன நிறைய ஏத்தலாம், கையை எங்க காட்டுற?
அந்த பென்டிரைவ்லம்மா
ஏன்னா பெண் ஏன்னா
பென் டிரைவ்ல நிறைய ஏத்தலாம் தெரியுமா?
அப்படியா?
ஆ பேசுவேன்,
அப்ப ஆம்பளை என்ன பேசினாலும் பேசுவீங்க. ஆ, ஆடுனா
ஆ
ஆடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், படுத்தா நான் தான் முத ஆளா படுப்பேன்.
ஓடுனா உக்காந்தா அப்படியா?
நாங்க நாலு பேரும் ரெண்டா அப்படியே படுத்துருவோம்.
நீ உட்காந்து வேடிக்கை பார்க்க போறியா?
ஆ, நானும் பார்ப்பேன்.
ஆ ஐயோ நல்லா இருக்குமே.
அப்ப ஆட்டப்படம் வந்த அம்மா
என்ன உன் பிரச்சனை?
என்ன?
ஆட வந்தியா குதிக்க வந்தியா?
இல்ல கொஞ்சம் கால் ஒரு கால் சுருங்கி இருக்கு.
ஏய் பப்புனு, இந்த ஆட்டம் நல்லா இருக்குது, இந்த பிள்ளை அங்கிட்டு விடு.
ஆ டேய் டேய் டேய், என்னையப்பா அவசரம்? டேய் என்ன தொட்ட?
நான் தான் தொட்டேன்.
அட எருமை, என்ன பண்ற?
ஏப்பா தொட்டிய நடுக்கோட்டவா?
கபடி விளையாடுறியா? ஏய் நடுக்கோட்டவா?
ஆ
எதை தொட்ட?
ஏய் ஏய் நானா நடக்கிறேன்.
என்ன ஐயா தூக்கி கிளம்புறான் ஒரு மாதிரி. டேய்
கோவம் வந்துருச்சா? ஓடு அப்படியே பின்னாடி.
கொண்ட நல்ல கொள்ளுங்கு தடி குட்டி அந்த மாமா தொடுத.
கொண்ட நல்லா குலுங்குதடி புள்ளே, கொண்ட பூ வாடுதடி. அடி கொண்ட நல்லா குலுங்குதடி, கொண்ட பூ வாடுதடி. ஏய்
என்ன போட்டு இழிக்கிற பத்த?
ஏய் ஏப்பா என்னாச்சு?
என்னாச்சு?
ஏய்
என்னடாச்சு?
ஏன்டா ஓதமா
என்ன
ராமனுக்கு மேல கருத்து முட்டியா போ.
என்னாச்சு?
அண்ணே சிம்மு லாக் ஆயிருச்சு.
சரி ஆயிடுச்சா?
சிம்மு லாக்கான புடிங்கூட்டு அடுத்த சிம்மு போடு.
அட ஒத்த ரூபாய் சைஸ்ல ஒரு மச்சம் இருக்குது.
அடி ஒத்தரு வாசத்துல ஒரு ஒண்ணு கானங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி காரத்தோடு சமைச்சு வச்சு புள்ள சமைச்சு வச்சு ஏ கொதிக்குது கொதிக்குது, அட குக்கரிலே கொதிக்குது போ.
ஏய் என்ன நீர் கடுப்பா?
டேய் என்னடாச்சு அப்பப்ப
உன் முறை பார்த்தா நீர் நீர் கடுப்பு பிடிச்ச மாதிரி இருக்கேப்பா.
என்னாச்சு?
ஏக் தோ தீன் சார் ஒத்து கடி பொண்ண சொல்லி கட்டு.
அடி கோதானி ஒத்துக்கடி, அடி எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னி, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி போல்.
அடி எத்தனை மணிக்கு உன்னை ஓ
இப்போ இந்த பிள்ளை இந்த தப்பாட்டம் ஆட சொல்லுதியா?
ஆ ஆ
ஆமா.
தப்பு தப்பாவா?
தப்பாட்டான் அதானே ஆட்டத்துலையா?
ஆ தப்பு தப்பா இல்லை, அதே முறையான ஆட்டம் ஆட்டத்தில்.
எங்க பார்க்கலாம்?
ஆ
அந்த பழுப்பு தான் கண்ணு அடிக்குது. என்ன எங்களுக்கு கண்ணு
அந்த பல்பு கொஞ்சம் திருப்பு.
வண்டி எங்க பண்ணி
கண்ணு
இதை மட்டும் லைட்டா லைட்டா ஃபோக்கஸ்
இங்கிட்டு திருப்பு, அங்கிட்டு திருப்பு.
வண்டி எங்க போய்
ஆ வேறு ஒன்று அங்கிட்டு திருப்பு, அங்கிட்டு திருப்பு.
ஆ அங்கே அங்கிட்ட லைட்டா
நம்மளதான்
லைட்டா இந்த போட்டு மட்டும் திருப்புங்க.
எங்களுக்கு நேரம் எதிர்த்து அவ்வளோ கண்ணில் அடிக்குது.
நாங்க ரெண்டு பேரும் இப்ப இங்க என்ன செய்ய போறோம்?
ஏன்
ஏய் சிவா, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ என்ன செய்ய போகிறோம்?
தப்பாட்டம். எங்கப்பா வட்டை?
எங்க இருக்கு வண்டி?
இந்த இங்கே தான் இருக்க வேண்டியது. இந்தா இந்த அங்கே இந்த இல்லை போயிட்டு போயிட்டு எடுத்து எடுத்து எடுத்தோம்
அது வரைக்கும் ஒரு
அண்ணன் அண்ணன் வேற வேற யாருங்க?
வேற கிட்ட ஆ எடுக்க.
இல்லை இல்லை இல்லை, அண்ணன் வேற நினைப்பாங்க.
நல்லா தானேடா ஒத்திக்கோ ஒத்திக்கோ எல்லாத்தையும் வேங்கலாம். ஏய் பச்சை மிளகா காரமில்லை, ஓ மாமனாருக்கு நெஞ்சில் ஈரமில்லை. ஓடோடி பச்சை பார்வை தீராதடி, மச்சான் நெஞ்சி மாறாதடி. ஏ ஒட்டு வச்சே தங்க கூடும் ஊருக்கு நீ மகுடும்.
கண்ணங்கருத்த கிளி கட்டழக தொட்ட கிளி அண்ணனை போட்டாலடி.
ஆமா
கண்ணங்கருத்த கிளி கட்டழக தொட்ட கிளி அண்ணனடை போட்டாலடி.
ஏய் ஏய் என்ன இழுத்துக்குச்சா?
என்ன வந்துருச்சா?
எங்கேயா பொம்பளை பிள்ளை?
எங்க அதான் ஓரமா வெடிச்சு நீ ஆட்டிட்டு இருக்க உண்டியா?
கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு முன்னாங்க வாங்க சொன்ன.
இந்தப்பா அந்த பக்கம் ஆடுற மாதிரி ஆட்டினா ஏக்கிட்டு கிடக்க பத்தேன்.
அந்த சிங்சா சிங்சா சிஞ்சா அதுக்கு செய்யணும்.
இருந்தா
அப்படி எப்படி தெரியுமாவா?
ஆ சும்மா.
தோட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏய்
ஒழுங்கா ஆட்ட தெரியல, இல்லைன்னா ஆட்ட
டேய் என்ன பண்ற?
கையில பிடிச்சி ஆடிட்டு தர்ற.
ஏப்ப எனக்கு
இருக்கிறத வச்சாலும் ஆட்டணுமா இல்லையா?
அங்கே வாரி விட்டாங்க வரகே எடுத்தாங்க வாரே சொன்ன வாரே போங்க. ஆ இப்ப என்ன தப்பாட்டமா?
மனிதன்
ஆடு பார்க்கலாம்.
ஏன்னா டான்ஸ்கார பிள்ளை விருப்பப்படுது. ஆனால் ஆரம்பத்திலிருந்து மனிதன் வாழ்க்கை தொடங்குறதிலிருந்து முடிவு வரை இந்த ஆட்டம் சிறப்பான ஆட்டம்.
இரு, ஆ பாடுறேன்.
அதை தப்பாட்டம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா.
பறை இசை ஆட்டம் அப்படிம்பாங்க.
ஓ
காடு சேர்க்கிறவர் கல்யாணம் காது குத்து எல்லாத்துக்குமே உபயோகப்படுற பொருள் தான்.
ஆமாம்மா.
கொடுக்க நீ வாசிக்கிற, நாங்க வாசிக்கிறோம்.
நீ சும்மா வச்சுக்க.
இல்ல இல்ல நீ அதெல்லாம் சும்மா வேற வேணாம்.
போடுமா.
ஏய் பேச பேச கொஞ்சம் போடு.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வைகை ஆத்து தண்ணி வரும். வண்டி நெல்ல ஊற வைக்க, வண்டி நெல்ல ஊற வைக்க, வைகை ஆத்து தண்ணி வரும், வைகை ஆத்து தண்ணி வரும்.
ஏய் வண்டியிலே நெல்லு வரும், வண்டியிலே நெல்லு வரும், வண்டியிலே நெல்லு வரும், வண்டி வண்டியிலே.
டேய் ஓடோடே. டேய் உடஞ்சு போச்சா?
தப்பா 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 குத்து கிழிச்சிருவியா எப்படி?